வணக்கம். இப்போ நம்ம செவ்வாய் கிரகத்தை பாரி பார்க்கலாம். இப்போ சூரியன் அப்பான்னு சொன்னோம், சந்திரன் அம்மான்னு சொன்னோம், செவ்வாயை சகோதரன்னு சொல்லலாம். சகோதரத்தன்மையுடைய கிரகம் தான் செவ்வாய் கிரகம். இந்த வானமண்டலத்தில் சூரியனை சுற்றி வர கிரகங்களில் செவ்வாயும் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். செவ்வாயும் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். இது வந்து பூமிக்கு கொஞ்சம் கிட்டவே இருக்குன்னு சொல்லலாம். பூமி கிட்டவே இருக்குன்னு சொல்கிறேன். இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில இந்த சுக்கிரன், சந்திரன், புதன் இதெல்லாம் சமயத்தில் பூமிக்கும் சூரியனுக்கு இடையில காணப்படும். ஆனால் அந்த செவ்வாய் வந்து செவ்வாய், சனி, அப்புறம் மற்ற கிரகங்கள்லாம் சூரியனுக்கும் பூமிக்கும் வெளியில் தான் இருக்கும். வெளியில் தான் இருக்கும். அதாவது உள்ளே காணப்படாது. அது மாதிரி உள்ளே காணப்படாது. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, செவ்வாய் வந்து கொஞ்சம் சிவப்பு நிறமாக இருக்கும், ரெட்டு, உஷ்ணமான கிரகம். அதாவது கோபத்துக்கு அதிபதினு சொல்லுவாங்க. ஒரு உஷ்ணமான கிரகம், உஷ்ண உஷ்ணமான கிரகம். அதே மாதிரி ஆண் தன்மை கொண்டது. அது ஆண் கிரகம்னு சொல்லுவாங்க. ஆண் தன்மை கொண்டது. செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா சுப்பிரமணிய சுவாமி. இந்த முருக பக்தர் அந்த முருகனை வேண்டினா செவ்வாய், செவ்வாயால் தோஷம் இருந்தால் முருகனை வேண்டிக்கலாம். இந்த செவ்வாய் வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ ரூல் பண்ணுதுன்னா ஏழு வருஷம் ரூல் பண்ணுது. ஏழு வருஷம் ரூல் பண்ணுது. நூற்றி இருபது வருஷம் ஒரு மனித வாழ்க்கைன்னு கணக்கு பண்ணோன்னா அதில் ஏழு வருஷம் செவ்வாய் தசை. இந்த ஏழு வருஷம் இந்த செவ்வாய் வந்து எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், யார் பாதத்தில் இருக்கான், அதை வச்சு செவ்வாயோட பலனை சொல்லலாம். செவ்வாய்க்குன்னு சில குணங்கள் உண்டு. செவ்வாய் வந்து கொஞ்சம் உஷ்ணமான கிரகம் தான். கொஞ்சம் முன்கோபம், கோபங்கள் அதிகமாக உண்டாக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி இந்த மிலிட்ரி, போலீஸு இந்த மாதிரி வேலைகளில் இருக்காங்கல்ல, அரசாங்க உத்தியோகம், காவலர்கள், கடற்படை, அந்த மாதிரி நேவி, ஏர்வேஸ், இந்த மாதிரி இதிலெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் செவ்வாயோட ஆதிக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி செவ்வாயோட உள்ள ஆதிக்கம் உள்ளவங்கெல்லாம் டாக்டரில் சர்ஜனாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து ரத்தத்தோட அடையாளம். செவ்வாய்க்கு வந்து ரத்தத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். அதனால் டாக்டர்ஸ், சர்ஜன்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு தமாஷா சொல்கிறது உண்டு. அதாவது செவ்வாய் வந்து நல்ல பொசிஷனில் இருந்து, உச்சமாக இருந்து நல்ல பொசிஷனில் இருந்தான்னா அவன் வந்து ஒரு சர்ஜனாக இருப்பான், பெரிய சர்ஜனாக இருப்பான். அதேமாதிரி செவ்வாய் வந்து ஒரு நீச்சபங்க ராஜயோகமாய், நீச்சமாய், அதாவது ஒரு கீழ்நிலையில் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தால் அப்படி வரும். அப்படி வந்தால் அவன் வந்து காப்லராக இருப்பான். காப்லர்னால் செருப்பு தைக்கிறவன். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்கள வந்து செவ்வாய் நல்ல நிலையில் இருந்து உயர்வாக வந்தவங்களை வந்து லிவிங் ஸ்கின் ஆப்ரேட்டர்னு சொல்லுவாங்க. செவ்வாய் வந்து நீச்சமாகி அதில் நீச்சபங்க ராஜயோகமே அதில் ஒரு நல்ல நிலைமை பெற்று வந்தவங்க வந்து செருப்பெல்லாம் தைப்பாங்கன்னு சொல்லியா, அவங்கெல்லாம் டெத் ஸ்கின் ஆப்ரேட்டர் இருப்பாங்க. டெத் ஸ்கின் அது வந்து லிவிங் ஸ்கின், அதாவது உயிரோடு இருக்கிற தோல், இது செத்த தோலை தைப்பனாக இருப்பாங்க. அதனால் செவ்வாய் மட்டமாக போனால் மட்டமாக போனோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ செவ்வாயில் வந்து பெரிய பொசிஷனாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, பெரிய மிலிட்ரி இதுவாக இருப்பான், ஆஃபீஸராக இருப்பான், கமாண்டராக இருப்பான், அது மாதிரி பெரிய பொசிஷன்லாம் மெயின் பண்ணுவான். அது மாதிரி பெரிய சர்ஜனாக இருப்பான், நம்பர் ஒன் சர்ஜனாக இருப்பான், அந்த மாதிரிலாம் பொசிஷன். அந்த மாதிரி செவ்வாய் கெட்டு போய் நல்லா இருந்தால் கூட அவங்க வந்து பெரிய இப்போ உதாரணமாக பாட்டா இருக்குது, பாட்டா கம்பெனி ஒரு செருப்பு கம்பெனி இருக்குது, பெரிய பெரிய செருப்பு கம்பெனி ஓனராக இருப்பான். அந்த மாதிரி செவ்வாய் வந்து வாழ்க்கையில் தூக்கி விடுறதும் உண்டு. அது மாதிரி செவ்வாய் வந்து சாதாரண கிரகம் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் செவ்வாய் நம்ம வாழ்க்கையில் எங்கே அஃபெக்ட் பண்ணுறாருன்னா, இந்த செவ்வாய் தோஷம் கல்யாணத்தில் பொருத்தமாகறதுல செவ்வாய் தோஷம் ஒரு முக்கியமான தோஷமாக இருக்குது. இப்போ வந்து லக்னத்தில் நாலாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது வந்து தோஷம், கல்யாணம் பண்ணக்கூடாது, பையனுக்கு இருக்குது பொண்ணுக்கு இல்லை, அதனால் பையன் தோஷ ஜாதகம் அப்படி தள்ளி வச்சுருவாங்க. இதை வந்து கண்மூடித்தனமாக அந்த மாதிரி பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா, செவ்வாய் தோஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வகையான தோஷ பரிகாரங்கள் இருக்குது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பரி அதாவது அதுக்கு எக்ஸம்ஷன் இருக்குது. Every rule the the must be an exemption சொல்கிற மாதிரி அதுக்கு ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. அதை முதல்ல தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பொருத்தம் பார்க்கணும். அதான் பொருத்தம் பார்க்குறதே கொஞ்சம் இதுதான், ரெண்டாம் பட்சம் தான். ஆனாலும் நம்ம பொருத்தம் பார்க்குறோம், மன திருப்தியாக பார்க்குறோம். அதில் செவ்வாய் தோஷத்தை பார்க்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். இந்த செவ்வாய் தோஷம் வந்து ச என்ன ஒன்று, அது பிளட்டை ஆளு ஆளுமை பண்ணுது. செவ்வாய் தோஷன்றது என்னென்னா அது வந்து ரத்தத்தை ஆளுமை பண்ணுது. அதனால் இப்போ நம்ம science லேயே சொல்லுவோம் இல்லையா, ஒரே குரூப் ரத்தம் உள்ளவங்க கல்யாணம் பண்ணால் குழந்தைகள் வந்து ஊனமாக பிறக்கும், இல்லை நல்லபடியாக பிறக்காது, அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறோம் மெடிக்கலாக. அதே தான் அதே மாதிரி குரூப் ரத்த குரூப்பை வகைப்படுத்துறது தான் செவ்வாய் தோஷன்றது. அது ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த செவ்வாய் தோஷத்துக்கு எக்ஸம்ஷன்லாம் இருக்குது. இப்போ செவ்வாய் மேஷம், கடகம், விருச்சிகம், மகரம் இதிலெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாயோட சூரியன், சனி, குரு இவங்கெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. புதன், சுக்கிரன் யார் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் இருக்கிற இடத்த அதிபதி கேந்திரம் பெற்றிருந்தாலும் மூலத்திரிகோணம் பெற்றிருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் ரொம்ப பேர் இதெல்லாம் தெரியாமல் செவ்வாய் தோஷம் இருக்குன்னு கண்மூடித்தனமாக முடிவெடுத்துறாங்க. அதனால் ஒரு நல்ல மன தம்பதிகளை ஒன்று சேர்க்குற பாக்கியம் எல்லாம் போயிடும். அதனால் செவ்வாய் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம அடுத்தது நம்ம புதன் கிரகத்தை பற்றி தெரிஞ்சுப்போம்.